ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை நீ முழுமையாக பார்க்கும் நிமிடம் உன் மனதிற்கு அமைதி கிடைக்கும். குழந்தையே, ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து உண்மையாக கேள். உலகை ஆளும் என் பெருமான் சிவனின் வாக்கு இந்த பதிவின் மூலமாக உன்னை வந்தடைகிறது என்பதை தீர்க்கமாக நம்பு. என் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கும் நீ என் வார்த்தைகளின் மீதும் நம்பிக்கை வை. குழந்தையே, இனி இழப்பதற்கும் பெறுவதற்கும் எதுவும் இல்லை எனும் மனநிலையிலும், இன்றே இறந்தாலும் நிம்மதியே எனும் உன் கருவும் உன் மனதில் எழுகிறது. குழந்தையே, எத்தகைய பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராட வெற்றி பெற வேண்டுமே தவிர பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடாது. நீ என் பிள்ளை, தைரியத்துடன் பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டுமே தவிர கோழையைப் போல் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள நினைக்க கூடாது. நீ விரக்தியின் விளிம்பில் நிற்கிறாய் என்பதை நான் அறிவேன். மகளே, எல்லாம் மாறும் காலம் வரும். விரைவில் உன் துன்பங்கள் தீரும். நீ கதறி அழுவ முடியாமல், கண்ணீரை அடக்கவும் முடியாமல் கலங்கிய நாட்கள் மாறும் நாள் வந்துவிட்டது. வாழ வழியில்லை என்று புலம்பாதே. நீ பயணித்துக் கொண்டிருப்பதுதான் உன் வாழ்க்கை. அதை நினைவில் வைத்து முன்னேறு. பிள்ளையே, உன் கஷ்டத்தில் கைவிட்டவர்களுக்கு நன்றி கடன்படு. அவர்கள் அன்று கைவிட்டதால் தான் உண்மையை நீ அடையாளம் கண்டு கொண்டாய். நீ எந்த அளவு பாரங்களை தாங்குவாய் என்பது எனக்கு தெரியும். அதை மீறி உனக்கு எதுவும் நடந்து விடாது. அடுத்தவரை காக்க வைப்பதும் அலைக்கழிப்பதும் அலட்சியப்படுத்துவதும் தான் தங்கள் தகுதிக்கு அழகு என்று பலர் நினைக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் தகுதியை தாழ்த்தக்கூடியது அதுதான். குழந்தையே, எல்லோரிடமும் உதைப்படும் கால் வந்தால் இருக்காதே. சுவரில் எறிந்தால் திரும்பி வந்து முகத்தில் அடிக்கும் கைப்பந்தாய் இரு. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்வதே சிறந்த வாழ்வு. நாம் கஷ்டப்படும் போது உதவாத எந்த உறவாக இருந்தாலும் பின்னால் அவர்கள் இஷ்டப்பட்டு உதவினாலும் அதை ஏற்றுக்கொள்ளாதே. பிரார்த்தனை செய், கடவுளிடம் செல்லலாம். தர்மம் செய், கடவுள் உன்னிடம் வருவார். எதை நினைத்தும் கலங்காமல் தைரியமாயிரு. என்னை மீறி உனக்கு எதுவும் நடந்து விடாது. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நடக்கும்.